கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாக இந்த நாளிலும் ஆண்டவர் அருமையான செல்வராஜ் ஆபிரகாம் செலினால் குடும்பத்தாருக்கு தந்திருக்கிற இந்த நல்ல இல்லத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தவும், ஆண்டவர் கொடுத்த இந்த இல்லத்தினுடைய மேல் வீட்டறையை ஆண்டவருடைய நாம மகிமைக்காகவும் குடும்பத்தின் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் நாம் ஆசீர்வதித்து பிரதிஷ்டை செய்து இதிலே அருமையான பிள்ளைகள் குடியிருப்பதற்கு அடையாளமாக குடியிருப்பின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக ஜெபிப்பதற்கும் இந்த இடத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம். ஆகவே இந்த நேரத்திலே ஆண்டவர் தந்த இந்த நன்மையான காரியங்களுக்காக ஆண்டவரை துதித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அழைக்கப்படுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நான் இந்த நேரத்திலே சொல்லி ஜெபித்து நிறைவு செய்ய விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்று இருபத்து ஆறாம் சங்கீதத்திலே மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். அன்பானவர்களே, இந்த வேத வசனம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர் என்றும் பெரிய காரியங்களை செய்தார் என்றும் கற்றுக் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் மகிழ்ந்திருப்பதற்குரிய காரணம் என்ன? இந்த இடத்திலே நாம் கூடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கான முகாந்திரம் என்ன? காரணம், அவர் செய்த செயல், அவர் கொடுத்த ஆசீர்வாதம், அவர் கொடுத்த நன்மை. இது நிமித்தம் நாம் இந்த இடத்திலே மகிழ்ந்து, இது நிமித்தம் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் களி கூர்ந்து ஆண்டவர் செய்த நன்மைகளை எண்ணி பார்க்க அழைக்கப்படுகிறோம். அன்பானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகத்திலே நூற்று இருபத்தி ஏழாம் சங்கீதம் சொல்லுகிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் பிரயாசம் விருதா. சரியா?
ஆஹ், முன்னோர்கள் நமக்கு ஒரு நல்ல பழமொழியை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. வீட்டை கட்டி பாரு, கல்யாணத்தை முடிச்சு பாருன்னு சொல்லி. ஏன்னா இந்த இரண்டும் அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. பார்ப்பதற்கு எளிதாக தோன்றும், ஆனால் எளிதானது அல்ல. சரியா? இன்றைக்கு இந்த ரெண்டு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு கனவான ஒன்று, எப்போது நிறைவேறும் என்று எதிர்பார்க்கிற ஒன்று. அஹ் ஒரு வீடு கட்டணும் அல்லது ஒரு வீடு சொந்தமா வேணும் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். அதே போல அந்த வயது வந்த உடனே திருமணம் என்பதும் எல்லாருடைய மனதிலே தோன்றுகிற எண்ணம். ஆனா இந்த இரண்டு காரியங்களும் அவ்வளவு எளிதாக செய்து முடிக்கக்கூடியது அல்ல. அது அதிக பிரயாசப்படக்கூடியது, அதிகமாக அதற்கு நாம் முயற்சிகள் செய்ய வேண்டி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனாச்சுன்னா, ஒரு வீட்டை கட்டி முடிச்ச பிற்பாடு வந்து கட்டுவதற்கு முன்பும் சரி, கட்டின பிறகும் சரி, அந்த வீட்டை கட்டினவர்களோ அல்லது ஒரு திருமணத்தை முடிப்பதற்கும் சரி, திருமணத்தை முடிச்ச பிறகும் சரி, அதற்காக அந்த குடும்பத்தார் நிறைய காரியங்களை தியாகம் பண்ண வேண்டி இருக்கும். அப்படிதானா? நிறைய காரியங்களை தியாகம் பண்ண வேண்டி இருக்கும். ஒரு வீட்டை கட்டணும் அப்படின்னாச்சுன்னா அது ஒரு நாளிலே செய்து முடிக்கக்கூடிய ஒரு செயல் அல்ல. அதற்காக அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதிகம். இப்போ ஒரு வீட்டை கட்டணும் அப்படின்னுட்டு நினைக்கும் போதே முன்பு திட்டமிடுவாங்க, இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கணவனும் மனைவியும் சேர்ந்து அல்லது அந்த குடும்பத்தார் சேர்ந்து ஒரு திட்டம் போடுவாங்க. திட்டம் போட்ட உடனே மறுநாளே கொண்டு வந்து ஆரம்பிச்சிட மாட்டாங்க. அதை செயல்படுத்துவதற்காக நிறைய காரியங்களை அவங்க செய்யணும். குறிப்பாக பொருளாதாரத்தை அவங்க முன்னாடி நிறுத்தணும். பொருளாதாரத்தை முன்னிறுத்தி தான் அந்த காரியங்களை செய்ய முடியும். சிமெண்ட் வாங்கணும்னாலும் சரி, செங்கல் வாங்கணும்னாலும் சரி, அல்லது மணல் வாங்கணும்னாலும் சரி, அதுக்கு என்ன கொடுக்கணும்? பணம் கொடுக்கணும். நகை வாங்கணும்னாலும் சரி, பட்டு எடுக்கணும்னாலும் சரி, அதற்கு பணம் கொடுக்கணும். அப்போ பொருளாதாரம் எல்லாவற்றிலும் முன்னாடி வந்து நிற்குது. அப்போ இந்த பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படுவதற்கு என்ன செய்யணும்? நிறைய காரியங்களை நம்ம யோசிப்போம். இந்தந்த செலவெல்லாம் சுருக்கணும், இந்தந்த காரியங்களெல்லாம் நம்ம செய்யணும், இதுலெல்லாம் நம்ம சிக்கனமா இருக்கணும், இந்தந்த காரியத்தெல்லாம் நம்ம செய்தாதான் அந்த கடனை இப்படி இப்படி அடைக்க முடியும், இதை இதை இப்படி இப்படி பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வகுத்து அதற்கு பிற்பாடு தான் அந்த வேலைகளை என்ன செய்கிறோம், துவங்குகிறோம். அதனாலதான் சொல்லுது, அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. வீடு கட்டுவது என்பது நம்முடைய கரத்தில் அல்ல. ஆண்டவர் அன்றைக்கு தாவீதுக்கு ஒரு வார்த்தையை சொன்னார், உனக்கு வீடு கட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொன்னார். அன்றைக்கு தாவீது அரசனாக இருந்தவன், சாதாரணமான ஒரு மனிதன் அல்ல, ஆடு மேய்த்துக்கிட்டு இருந்தவன் அல்ல, அவன் ஒரு அரசன். ஆனால் அரசனுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உனக்கு ஒரு வீடு கட்டுவேன் என்று சொல்லி. ஏன் அரசனால் கட்ட முடியாதா? அரசன் நினைத்தால் கட்ட முடியாத ஒரு வீடா? ஆனால் வீடு கட்டுவது என்பது ஆண்டவருக்கு தெரியும், அது எவ்வளவு கடினமானது என்று சொல்லி. ஆண்டவர் சொன்னார், உனக்கு ஒரு வீடு கட்டுவேன் என்று. ஆண்டவர் தாம் சொன்னபடியே தாவீதுக்கு ஒரு வீட்டை கட்டினார். அந்த வீடு யாரால் கட்டப்பட்டது அப்படின்னாச்சுன்னா, வேதம் சொல்லுகிறது, ஈராமின் ராஜாவால் அந்த வீடு கட்டப்பட்டது. கேதுரு மரங்களால் கட்டப்பட்ட அந்த வீடு, பதினான்கு ஆண்டுகள் கட்டப்பட்ட ஒரு அரண்மனை அந்த தாவீதினுடைய அரண்மனை. அப்போ ஒரு அரசனாக இருந்தால் கூட, ஒரு அரசனாக இருந்தால் கூட அவனுக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சாதாரணமானது அல்ல. அது ஆண்டவர் நிறைவேற்றி தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, நாலு பிள்ளைய பெத்தா, நாலு பொண்ணு பிள்ளைய பெத்தாச்சுன்னா அரசனும், ஆமா அஞ்சு பொண்ணு பெத்தா அரசனும் ஆண்டி ஆயிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு போற போக்கு அப்படிதான் இருக்குது. ஒரு கிராம் தங்கத்தை வாங்கணும்னாலும் இன்னைக்கு உலக தியாகங்கள் பண்ண வேண்டி இருக்குது. ஏன்னா தங்கம் போற போக்கு அப்படி போயிட்டு இருக்குது. அப்போ சாதாரணமான ஒன்று அல்ல. ஆனால் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை அருமையான குடும்பத்தாருக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த இடத்துல ஆண்டவர் கொடுத்த ஒரு வீடு, அந்த வீட்டினுடைய மேல் வீட்டை கட்ட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் அருமையான குடும்பத்தாருக்கு ஆண்டவர் கொடுத்தார். அந்த எண்ணத்தின்படி வீடு கட்டுவதற்கான, இந்த மேல் வீட்டறையை கட்டுவதற்கான எண்ணத்தை கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு அதை என்ன செஞ்சிருக்கிறார்? செயல்படுத்தி இருக்கிறார், நிறைவேற்றி இருக்கிறார். அல்லேலூயா. இது நிமித்தம் இந்த இடத்துல நாம் என்ன செஞ்சிருக்கிறோம்? மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தர் செய்த இந்த பெரிய காரியங்களுக்காக, கர்த்தர் செய்த இந்த மகிமையான காரியங்களுக்காக நாம் மகிழ்ந்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனாச்சுன்னா ரொம்ப குயிக்கா அந்த வீட்டை என்ன செஞ்சுட்டாங்க? கட்டி முடிச்சுட்டாங்க. இப்பந்தான் பிரதிஷ்டை பண்ணிட்டு போன மா-, அந்த அடிக்கல் வச்சுட்டு போன மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளாக வீடை கட்டி இன்றைக்கு பிரதிஷ்டை செய்யக்கூடிய ஒரு கிருபையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, கீழே உள்ள வீடு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி தான் பிரதிஷ்டை பண்ணி இருக்கிறாங்க. அதே நாளிலே மேல் வீட்டறையும் பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லிட்டு குடும்பத்தார் விரும்பி அருமையான குடும்பத்தாருடைய விருப்பத்தின்படி கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார்? இந்த நாளை அவர்களுக்காக தந்து அவர்களுடைய விருப்பத்தின்படியே இந்நாளிலேயே இந்த வீட்டை பிரதிஷ்டை செய்வதற்கு ஆண்டவர் கிருபையை தந்திருக்கிறார். நினைத்ததை விட மிக நேர்த்தியாக இந்த வீடு அமைய பெற்றிருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் செய்த இந்த பெரிய காரியங்களின் நிமித்தம் இந்த நேரத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம், மகிழ்ந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே நாம் செய்ய வேண்டியது என்ன? ஒரு மூன்று காரியங்களை மட்டும் சுருக்கமாக நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். முதலாவது, வேதம் சொல்லுகிறது, உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, உன் பூர்வ நாட்களை நினை. சரியா? தலைமுறை தலைமுறையாக சென்ற வருஷங்களை கவனித்து பார். உன் முன்னோர்களை கேள், அவர்கள் உனக்கு அறிவிப்பார்கள். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நல்ல மேன்மையை பெற்றிருக்கிற அன்பு குடும்பத்தாரும் குடும்பத்தாரை சார்ந்தவர்களும் இந்த நாளிலே செய்ய வேண்டிய ஒன்று என்ன அப்படின்னா, நம்முடைய கடந்த காலங்களை என்ன செய்யணும்? நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஆரம்ப காலங்கள் எப்படி இருந்தது, நம்முடைய ஆரம்ப நாட்களிலே நாம் எப்படிப்பட்ட இடங்களில் இருந்தோம், எப்படிப்பட்ட இல்லத்திலே வாழ்ந்தோம், இன்றைக்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் அருமையான குடும்பத்தாருக்கு, அருமையான மாணிக்க ஐயா அவர்களுக்கு, அவருடைய துணைவியாருக்கு கொடுத்த ஒரு வீடு, பூர்வீக வீடு அங்க இருக்குது. சரியா? ஒரு பூர்வீக வீடு நம்ம ஆலய தெருவில் இருக்குது. இன்றைக்கு அப்படிப்பட்ட அந்த ஒரு இடத்திலிருந்து இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு வீட்டை கட்டி இதிலே குடி வருவதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். அப்போ அருமையான குடும்பத்தாருக்கு பூர்வ நாள் கண்ணுக்கு முன்னாடியே இருக்குது. அப்படிதானா? பூர்வ நாள் கண்ணுக்கு முன்னாடியே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்திலிருந்து, நான் கவனி அந்த வீடை குறை சொல்லலை, அன்றைக்குள்ள காரியத்தின்படி அது வசதியாக இருந்தது. ஆனா இன்றைக்குள்ள காலத்தின்படி அது நமக்கு வசதி இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இன்றைக்கு எல்லாருமே தனி அறையை விரும்புகிறோம். அன்னைக்கு சாப்பிட்றதும் ஒரே ஹாலில் தான், தூங்குறதும் அங்கே தான், எல்லாமே ஒரே அறையில தான் நடந்துச்சு. ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட காலங்கள் அல்ல. இன்றைக்கு வீட்டுல நாலு பிள்ளைகள் இருந்தாச்சுன்னா நாலு பேரும் எனக்கு தனித்தனி ரூம் வேணும்னு கேட்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலத்திற்கு வந்துட்டோம். அப்போ வசதி வாய்ப்புகளை நாம் பார்க்கும்போது நம்முடைய பூர்வீக வீடு நமக்கு அப்படிப்பட்ட ஒரு வசதியை கொடுக்கல. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் அதிலும் சிறப்பான ஒரு வசதி வாய்ப்புகளோடு எல்லாவற்றையும் வைத்து ஒரு வீட்டை என்ன செஞ்சிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். ஆகவே முதலாவது நாம் ஆண்டவரை நினைத்து பார்க்க வேண்டும். இது எப்படி நடந்தது, இந்த பொருளாதாரம் எப்படி நமக்கு சந்திக்கப்பட்டது, நாம முழு தொகையையும் கையில வச்சுட்டு வேலையை ஆரம்பிக்கல. ஒரு சொற்ப காரியத்தை, சொற்ப பணத்தை வச்சுட்டு தான் எந்த ஒரு வேலையை ஆரம்பிப்போம். அது திருமணமாக இருந்தாலும் சரி, அல்லது வீடு கட்டுகிற வேலையாக இருந்தாலும் சரி, முழு பணத்தையும் பத்து லட்சம் ஆகுனாச்சுன்னா பத்து லட்சத்தையும் சேர்த்து வச்சுட்டு நம்ம செய்ய போறது இல்லை. ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக நானும் ஆண்டவர் அந்த தேவைகளை சந்தித்து இன்றைக்கு வேலையை பூரணப்படுத்தி இருக்கிறார். நம்முடைய விருப்பங்களை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் ஆண்டவரை நினைத்து பார்க்க வேண்டும். இந்த காரியம் எப்படி நடந்தது, என்னுடைய கண்களுக்கு இது ஆச்சரியமா இருக்கிறது என்று நாம் சொல்லத்தக்கதாக ஆண்டவர் செய்த இந்த நன்மைகள் ஒவ்வொன்றையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தாச்சுன்னா, இது கட்டுவதற்கு முன்பு இந்த இடம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, இது எப்படி நடந்தது, இந்த காரியங்களை எல்லாம் கர்த்தர் எப்படி செய்து கொடுத்தார், நாம் விரும்பியதை விட மேக மேலாக சிறப்பாக இந்த காரியங்கள் செய்யப்பட்டிருக்கிறதே, இது எப்படி, இதை நாம் ஒவ்வொன்றையும் என்ன செய்யணும், நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாவது அங்கு வேதம் சொல்லுகிறது, நினைத்து பார்ப்பது மட்டுமல்ல, சங்கீதம் முப்பத்து நான்கு மூன்று சொல்லுகிறது, தேவனை என்ன செய்யணுமா, மகிமைப்படுத்த வேண்டும். நாம் நினைச்சு பார்த்துக்கிட்டே இருந்துட்டா மட்டும் போதாது, ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். இந்த காரியம் ஆண்டவரால் சம்பவித்தது, இந்த காரியம் ஆண்டவரால் வாய்த்தது, இந்த காரியத்தை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்தார் என்று சொல்லி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். உபாகமம் எட்டாம் அதிகாரம் சொல்லுகிறது, என் சாமர்த்தியமோ என் கைபலனோ இதை எனக்கு தந்ததுன்னு சொல்லக்கூடாது. நாம் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை, இது எனக்கு ஆண்டவர் கொடுத்தது, ஆண்டவர் அருளினது, ஆண்டவரால் எனக்கு இது கிடைத்தது என்று ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அன்பானவர்களே, இன்றைக்கு எந்த ஒரு நன்மையை நாம் பெற்றுக்கொண்டாலும் அதிலே தேவனை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். தேவனுக்கு நாம் மகிமையை செலுத்த வேண்டும். நம்முடைய பலத்தினாலோ நம்முடைய பராக்கிரமத்தினாலோ அல்ல, தேவனுடைய ஈவு, தேவனுடைய கிருபை, அதன்படி நாம் நன்மைகளை இன்றைக்கு பெற்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே ஆண்டவர் கொடுத்த இந்த நன்மைகளை நினைத்து பார்த்து ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். மூன்றாவது நாம் செய்ய வேண்டியது என்ன? எபிரேயர் பதிமூன்று பதினைந்து சொல்லுகிறது, ஆண்டவருக்கு நாம என்ன செய்யணுமா? நன்றி சொல்லணும். ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து இது ஆண்டவரால் எனக்கு கிடைக்க பெற்றது என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவர் அந்த நன்றி அறிதலை எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல வீட்டை கொடுத்தேனே, இப்படிப்பட்ட ஒரு நல்ல மேல் வீட்டை தந்தேனே, அந்த பிள்ளைங்க எனக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கிறார்களா? நன்றியை எதிர்பார்க்கிற ஆண்டவர் உதடுகளின் பலியாகிய ஸ்தோத்திர பலிகளில் பிரியப்படுகிற தேவன். ஏன் தாவீது ஆண்டவரை துதித்துக் கொண்டே இருந்தார்? ஏன் ஆண்டவரை தாவீது மகிமைப்படுத்திக் கொண்டே இருந்தார் என்றால், தாவீது தன் வாழ்விலே கடந்து வந்த ஒவ்வொரு பாதைகளையும் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து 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 ஆண்டவரை மகிமைப்படுத்தி அதற்காக அவர் நன்றி செலுத்திக் கொண்டே இருந்தார். ஆகவேதான் இத்தனை சங்கீதங்கள் நமக்கு கிடைத்தது. அன்பானவர்களே, இன்னைக்கு தேவனுக்கு நன்றி செலுத்த அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக என்னத்தை நான் செலுத்துவேன்? என்னத்தை கொடுத்து ஆண்டவர் செய்த நன்மைக்கு நம்ம ஈடுகட்ட முடியும்? முடியாது. ஒன்னே ஒண்ணு செய்யலாம், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். அல்லேலூயா. கர்த்தரை நாம மகிமைப்படுத்தி அவருக்கு நாம் நன்றி செலுத்தும் போது அவர் நம்மை பிரியமாய் ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். மூன்று காரியங்கள். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். மகிழ்ந்திருக்கிற இந்நேரத்திலே நாம் செய்ய வேண்டியது என்ன? முதலாவது ஆண்டவரை நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய கடந்த காலங்களை நினைத்து பார்க்க வேண்டும். இது எப்படி நமக்கு கிடைத்தது நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். இது என்னால் உண்டானதல்ல, ஆண்டவர் எனக்கு கொடுத்தது. என் பணமோ என் பலமோ என் அதிகாரமோ அல்லது என்னுடைய சம்பாத்தியமோ என் கையின் பிரயாசமோ அல்ல, இது ஆண்டவர் எனக்கு கொடுத்தது என்று தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். மூன்றாவதாக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாம் பெற்றுக்கொள்ளுகிற எல்லா நன்மைகளின் நிமித்தமும் ஆண்டவரை துதிக்கும் போது மெய்யாகவே அவர் நம்மில் மகிமைப்படுவார். மெய்யாகவே ஆண்டவர் நம்மிலே மகிமைப்படுவார். அளவில்லாத நன்மைகளை நமக்காக தந்தருளுவார். அருமையான குடும்பத்தின் பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த பெரிய காரியங்களுக்காய், நன்மையைக்காய், ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த மேல் வீட்டறைக்காய் ஆண்டவரை துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, நீர் பெரிய காரியங்களை செய்கிறவர். அருமையான குடும்பத்தாருக்கு நீர் செய்திருக்கிறீர். உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். நாங்கள் இந்த இடத்திலே கூடி வந்திருக்கிறோம், மகிழ்ந்திருக்கிறோம்.
எங்களுக்குள்ளே மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறீர். ஸ்தோத்திரம். ஆம் ஆண்டவரே, இப்படிப்பட்ட மேன்மையான உபகாரங்களை நீர் அருமையான குடும்பத்தாருக்கு தந்ததற்காக உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு கூட நாங்கள் துதிக்கிறோம் ஐயா. அருமையான செல்வராஜனுக்காக, சகோதரி செல்லினால் அவர்களுக்காக, அருமையான சாம் வெஸ்லிக்காக, எபினேசருக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அன்பு பிள்ளைகளை கர்த்தர் நீ நினைத்திருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே இம்மட்டும் சகலத்தையும் நன்மையாய் நேர்த்தியாய் மகிமையாய் நடத்தி வந்தீர். நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்காக இந்த இடத்துல ஒரு இல்லத்தை கொடுத்து அந்த இல்லத்திலே குடியிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்து அருமையான அண்ணனுக்காய் ஸ்தோத்திரம். வெளிநாட்டிலே அவர்களுக்கு கொடுத்த நல்ல வேலை வாய்ப்புக்காய் நன்றி சொல்லுகிறோம். நல்ல வருமானங்களை கொடுத்து ஸ்தோத்திரம். இம்மட்டும் நடத்தி பாதுகாத்து ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, இந்த வீட்டை கட்டுவதற்கான பொருளாதாரங்களை நீர் அவர்களை கொண்டு சந்தித்து வந்தீர், நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க. கொடுத்த அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் செய்கிற வேலைகளை படிப்பை ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை ஆசீர்வதிங்க. தன் கணவனுக்காக தன் பிள்ளைகளுக்காக திறப்பிலே நிற்கிற அன்பு சகோதரியை ஆசீர்வதிங்க. எப்போதும் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலோ உம்முடைய சமூகத்திலே அமர்ந்து காத்திருப்பதிலோ நல்ல பங்கை தெரிந்து கொள்ள கர்த்தர் நீர் கொடுத்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். அவருடைய ஜெபங்களை கர்த்தர் நீர் கேட்டிருக்கிறீர், விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறீர், நன்றி சொல்லுகிறோம் ஐயா. ஆசீர்வதிங்க. அருமையான செல்வராஜனுடைய தாயாருக்காக உடன்பிறப்புகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிங்க. அருமையான சகோதரி செலினால் அவர்களுக்காக, அவருடைய பெற்றோருக்காக, உடன்பிறப்புகளுக்காக ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிங்க. இந்த இடத்துல வந்து இந்த அருமையான வீட்டை ஆசீர்வதிக்கிற இந்த குடும்பத்தின் பிள்ளைகளை வாழ்த்துகிற ஒவ்வொருவருடைய வாழ்த்துதலும் இந்த இடத்துல ஆசீர்வாதமாய் வந்து நிறைவேற கர்த்தர் நீர் உதவி செய்யுங்க. நீர் இந்த வீட்டின் தலைவராய் இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து நீ நடத்தும். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எல்லா துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம், ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. பரமண்டலங்களில் இருக்கிற உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றோ அப்பத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட விசேஷமாய் அருமையான இந்த குடும்பத்தாரோடும் கட்டியிருக்கிற இந்த புதிய மேல் வீட்டறையில் ஒவ்வொரு அறையிலும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. இந்த வீட்டுக்கு சமாதானம், இன்ப சுகங்கள் துண்டாகவும் சந்ததியாய் நீடூழி வாழவும் சபை அனைவரும் துதித்து பாடவும் தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட.
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.